வணக்கம். swami vivekananda அமெரிக்காவில் உள்ள சிகாகோ சர்வசமய பேரவையில் பேசிவிட்டு இந்தியாவிற்கு 1897 வருகிறார். அதில் பிப்ரவரி 6ஆம் தேதி சென்னை, அந்த நேரத்தில் மெட்ராஸ் எக்மோர் ஸ்டேஷனில் வந்து இறங்குகிறார். பிப்ரவரி 6ஆம் தேதி அன்று மிகப்பெரிய வரவேற்பு. எக்மோர் ரயில் நிலையத்திலிருந்து ஐசோஸ், இப்பொழுது vivekananda இல்லம், அது வரையில் நிறைய தோரணங்கள் எல்லாம் கட்டப்பட்டு இளைஞர்களால் அவருடைய ரதம் இழுக்கப்பட்டு இங்கு வந்து சேர்கிறது. மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு பிப்ரவரி 6லிருந்து 14ஆம் தேதி வரை 9 நாட்கள் சென்னையில் ஐசோஸ் என்கிற தற்போதைய vivekananda இல்லத்தில் தங்குகிறார். அந்த சமயத்தில் ஒரு 7 சொற்பொழிவுகள் இந்திய நாடு, இந்து மதம், இந்தியாவினுடைய எதிர்காலம், இது சம்பந்தப்பட்ட சொற்பொழிவுகள், மிக சிறந்த சொற்பொழிவுகள் அவர் இங்கு ஆற்றுகிறார். அந்த நாளை கொண்டாடும் விதமாக நாம் ramakrishna math, மயிலாப்பூர், சென்னை ஒவ்வொரு வருடமும் 9 நாட்கள் vivekananda navaratri என்ற விதத்தில் கொண்டாடி வருகிறோம். இந்த வருடமும் சிறப்பான நிகழ்ச்சிகள் அதற்காக நடைபெற உள்ளன. இந்த தடவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் திரு ஸ்ரீராமையா அவர்களுடைய தலைமையில் இந்த நிகழ்ச்சிகள் இன்று தொடங்கவிருக்கின்றன. இன்றிலிருந்து 9 நாட்கள் மிக சிறப்பான நிகழ்ச்சிகள் மாலை நேரங்களிலும் காலை நேரத்தில் கருத்தரங்குகள் மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தனித்தனியாக பதிவு செய்தவர்களுக்கு மட்டும் அது நடத்தப்படுகிறது. பக்தர்கள், தேசபக்தர்கள் எல்லோரும் vivekananda செய்திகளை இந்த நாட்களில் வந்து கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்துக்கும் சுவாமிஜிக்கும் உள்ள தொடர்பு முக்கியத்துவம் பற்றி சார்.
swami vivekananda தமிழகத்திற்கு 2 முறை விஜயம் செய்கிறார். முதல் தடவை அவர் பரிவிராஜகராக வந்து சென்னைக்கு வருகிறார். இரண்டாவது தடவை அவர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் முடித்துவிட்டு வெற்றி வீரராக திரும்பி வருகிறார். இந்த 2 நேரங்களில் முதல் தடவை சுவாமிஜியை கண்டுபிடித்தது தமிழகம்தான் என்று சொல்லலாம். அவருக்கு நிறைய அந்த வரவேற்புகள் இங்கு நிறைய சென்னையில் இருந்த பெரியவர்கள் எல்லாம் அவர்களை சந்தித்தார்கள். அவர் வெளிநாட்டு பயணத்திற்கு தேவையான உதவிகள் அனைத்தும் சென்னையில் உள்ளவர்களால் செய்யப்பட்டது. அந்த விதத்தில் சென்னைக்கும் விவேகானந்தருக்கும் மிகுந்த தொடர்பு உள்ளது. இங்கு தமிழ்நாட்டில் அவர் திரும்பி வரும்பொழுது ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பனில் முதலில் இறங்குகிறார். அங்கிருந்து சென்னை வரும் நேரங்களில் எல்லா ஊர்களிலும் எந்தெந்த ஊர்களில் அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டதோ அங்கெல்லாம் மிகச்சிறந்த சொற்பொழிவுகள் அவர் ஆற்றியிருக்கிறார். அது எல்லாம் நாட்டுப்பற்று, மதப்பற்று, தன்னம்பிக்கை, தேசபக்தி இவற்றின் அடிநாதமாக அந்த சொற்பொழிவுகள் எல்லாமே விளங்குகின்றன.
இந்த 9 நாட்கள் நீங்க நவராத்திரின்னு கொண்டாடுறீங்க, அதுக்கான காரணம் என்ன? 9 நாட்களும் சுவாமிஜி இங்க சென்னையில தான் இருந்தாரா இல்ல தமிழ்நாடு முழுக்க இருந்தாரா?
இந்த 9 நாட்களும் அவர் அந்த ஐசோஸ் என்ற vivekananda இல்லத்தில் தான் தங்கியிருந்தார். அப்போது 7 சொற்பொழிவுகள் வேறு வேறு இடங்களில் கொடுக்குறார். விக்டோரியா ஹால், அப்புறம் பச்சையப்பாஸ் காலேஜ், இது போல் வேறு வேறு இடங்களில் அவர் கொடுக்குறார். தங்கி இருந்தது பூராமே vivekananda இல்லத்தில் தான்.
சுவாமிஜி இன்றைய காலகட்டத்துக்கு இளைஞர்களுக்கு எப்படி ஒரு முன் உதாரணமா எடுத்துக்கணும்?
சுவாமிஜி கிட்டத்தட்ட 128 வருடங்களுக்கு முன்னால் இங்கே வந்திருக்கார். அந்த நேரத்தில் சமுதாயம் வந்து இளைஞர்கள் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலை. இப்போ வந்து இளைஞர்களுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. அவங்க தெரியல, அவங்க ஓட்டு போடுறதுனால அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் vivekananda அந்த காலத்திலேயே இளைஞர்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தார். அவர் சொன்னது 100 இளைஞர்களை கொடுத்தா போதும், நான் இந்தியாவையும் மாற்றி காட்டுகிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அவர்கள் மேலே நம்பிக்கை இருந்தது. அதுவும் இல்லாமல் இன்னொரு எனக்கு பின்னால் வரக்கூடியவர் இந்த vivekananda காட்டிலும் சிறப்பாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இளைஞர்கள்கிட்ட அவருக்கு நிறையவே இருந்தது. அவருடைய செய்தி நம்ம முழுவதுமாக பார்த்தா இளைஞர்களை நோக்கி தான் அவர் சொல்லியிருக்கார். அவரும் 38 வயசுக்கு மேலே அவர் இந்த பூமியில் இல்லை. ஸோ ஆகையினால அவருடைய செய்திகள் இளைஞர்களுக்கு, குறிப்பாக மாணவ பருவங்கள் இருப்பவங்களுக்கு அந்த ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்கு vivekananda செய்தி மிக மிக அவசியம். அவர்களுக்கு மிக மிக கவர்ச்சிகரமாக எத்தனையோ விஷயங்கள் அவங்களுக்கு வருது. ஆனால் அதில் அவங்க தவறி போய் விழுந்துடக்கூடாதுன்னா vivekananda நூல்கள் ஒன்று தான் இந்த காலத்துக்கு சரியான ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்து அவர்களுக்கு சிறப்பாக வாழ்க்கையில் வருவதற்கு முக்கியமான செய்திகள் vivekananda ருடைய நூல்களில் இருக்குது. இது ஆன்லைன்லேயும் நிறைய இருக்குது. நம்ம ramakrishna மடமே வந்து வெப்சைட் மூலமாக அவருடைய நூல்களை இலவசமாக ஆன்லைனில் கொடுத்துருக்கிறோம்.
இப்ப இந்த 9 நாட்கள் சுவாமிஜினாலே ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். ஸோ இளைஞர்களுக்கு முக்கியத்துவமா கொடுக்குற ஏதாவது நிகழ்ச்சிகள் இந்த 9 நாட்கள்ல ஏதாவது இருக்கா?
அதில் ஆண்களுக்கான யூத் கன்வென்ஷன், இளைஞர்கள் முகாம் ஒரு நாள் நடக்க போகுது. அது vivekananda இல்லத்தில் நடக்க போகுது. ரெண்டாவது வந்து பெண்களுக்கான இளைஞர்கள் முகாம், யுவதிகளுக்கான முகாம், இது ரெண்டும் நடக்க போகுது. மற்றபடி அங்கு இருக்கிற கண்காட்சி, அது நிரந்தரமாக இருக்கிற கண்காட்சி, அதில் 3D show, அப்போ வெர்ச்சுவல் ரியாலிட்டி, ஆக்மெண்டட் ரியாலிட்டி, இது போன்ற லேட்டஸ்ட்டு உபகரணங்களை கொண்டு vivekananda கருத்துக்கள் இளைஞர்களுக்கு என்றே அது முக்கியமாக இருக்கிறது. எந்த நேரமும் அவர்கள் வந்து அதில் பார்த்து vivekananda ருடைய செய்தியை கிரகித்துக் கொள்ளலாம்.